வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்கும் பணிகள் தீவிரம். வைரலாகும் சர்ச்சைக்குரிய கடிதம். போலீசார் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அறிவிப்பு. ரணிலை வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலம்தான் ஜனாதிபதியானார், சுட்டிக்காட்டிய முன்னாள் எம்பி சுமந்திரன். கிழக்கு மாகாணத்தை மத ரீதியாக பிரித்து குட்டி பாகிஸ்தான் போல் உருவாக்கும் முயற்சி, அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் குற்றச்சாட்டு. முஸ்லிம்கள் எவ்வித வெட்கமும் இன்றி என்பிபியில் போட்டி, ஞானசாரர் கருத்து. எம்மை விமர்சனம் செய்து பாவத்தை சம்பாதிக்கின்றனர், தேசிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வனவள அதிகாரி சத்தியலிங்கம் எம்பி குற்றச்சாட்டு. வடக்கு கிழக்கில் வாக்கு வேட்டைக்காகவே பிள்ளையான் கைது, ராஜித கருத்து. வத்திக்கானின் தற்காலிக தலைவராக அமெரிக்க கர்தினால் கெவின் பாரல் நியமனம். கொழும்பில் சிசிடிவி கேமராக்களூடாக நான்காயிரம் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. மட்டக்களப்பில் உடைக்கப்படும் குளம், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள்.
இன்னும் ஓரிரு வாரங்களில் இயங்கு நிலையை அடையக்கூடிய வகையில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்துக்கான பணிகள் துரித கதியில் இடம்பெற்று வருகின்றன.
யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்கப்படும் என்று அறிவித்தலை விடுத்திருந்தார். இதன்போது கடவுச்சீட்டு அலுவலகத்திற்காக மாவட்ட செயலகத்தில் ஒதுக்கப்பட்ட இடத்தையும் அவர் பார்வையிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையிலேயே கடவுச்சீட்டு அலுவலகத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடவுச்சீட்டு அலுவலகத்தில் ஒரு நாள் சேவைக்கான வலைதள சேவைக்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போதிலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருந்து போதிய அளவு விண்ணப்பங்கள் கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்து தென்னிலங்கையில் இருந்து குறித்த சேவை வழங்குநர்கள் பெறப்படவுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் மாவட்ட குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தில் கடமையாற்ற தேவையான தமிழ் உத்தியோகத்தர்களை அரச திணைக்களங்களில் இருந்து தெரிவு செய்வதற்கான நேர்முக பரீட்சை கொழும்பிலிருந்து வருகை தந்த விசேட குழுவால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களில் பரவி வரும் போலியான கடிதம் தொடர்பாக போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.
இதன்படி இவ்வாறு தவறான தகவல்களை பரப்பும் நபர்களுக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கலனி குற்ற தலைமையகம் என குறிப்பிட்டு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரையும் போலியாக தயாரிக்கப்பட்ட கையொப்பத்தையும் உள்ளடக்கி ஆங்கில மொழியில் தயாரிக்கப்பட்ட கடிதம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் எவையும் சட்டப்பூர்வ அடிப்படையற்றவை எனவும் ஒன்றுக்கொன்று பொருந்தாத வார்த்தைகளை பயன்படுத்தி இலங்கை தேசிய லட்சணை, இலங்கை உயர் நீதிமன்ற லட்சணை மற்றும் இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வ லட்சணைக்கு ஒத்தவாறு லட்சணைகள் அச்சிடப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அவதானித்துள்ளனர். இந்த கடிதம் அனுப்பப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட cyber crime headquarter Colombo Sri Lanka என்ற பெயரில் இலங்கையில் எந்த ஒரு நிறுவனமும் இல்லை எனவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிகள் அல்லது விடயங்கள் இலங்கை போலீசாரால் வெளியிடப்படாத தவறான மற்றும் திரிக்கப்பட்ட தகவல்கள் எனவும் இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர். இது திட்டமிட்டு மிகவும் திட்டமிடப்பட்ட முறையில் இலங்கை போலீசாரை அவமதிக்கும் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதற்கும் உருவாக்கப்பட்ட கடிதம் என அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலம் ஜனாதிபதியாக வந்தவரே ரணில் விக்ரமசிங்க. அவரின் வருகைக்காக வீதியில் போராட்டம் நடத்தியதற்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் எட்டாம் தேதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வருகையின் போது கொம்மாந்துறை பகுதியில் மயிலத்தமடு மதவானை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமலாக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட முப்பது சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணை நேற்று ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணையில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆஜராகி வழக்காடியிருந்தார். இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனால் சமர்ப்பணம் முன்வைக்கப்பட்டது. அவரது சமர்ப்பணத்தின் போது
வீதியை போராட்டக்காரர்கள் மறித்தார்கள் என்று சொல்வது சிறு விடயம். நாளாந்தம் எங்களுடைய நாட்டிலே நடக்கிற ஒரு விடயம். இன்னொரு சட்ட கோட்பாடு இருக்கிறது, டே மினிமிஸ் நான் கியூரட் லெக்ஸ். சட்டம் சிறு சிறு விடயங்களை கருத்தில் எடுக்காது. பாடசாலையிலே மாணவன் ஒருவன் இவர் என்னை நுள்ளினார், என்னுடைய மேசையிலே தன்னுடைய புத்தகத்தை வைத்து விட்டார் என்று சொல்வதையெல்லாம் வழக்கு போட்டு தண்டிப்பதில்லை. அப்படியான சிறிய விடயங்களுக்கெல்லாம் வழக்கை பதிவு செய்து முப்பது பேர், அதிலேயும் மூன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு முன்னாள் மாகாண சபை உறுப்பினர், ஊடகவியலாளர்கள், பொறுப்பிலே பல பொறுப்புகளிலே இருக்கிறவர்கள், அங்கே அன்றைய தினம் போகாமல் இருந்தவர்கள், எல்லாருடைய நேரத்தையும் வீணடித்து எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றத்தினுடைய நேரத்தையும் வீணடித்து இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிற காரணத்தினாலே அது தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருந்தேன். இன்னொரு விடயம், வீதியை மறித்து போராட்டம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு ஒரு வினோதமான குற்றச்சாட்டு. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க இங்கே வருகிற போதுதான் அப்படி செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவே ஜனாதிபதியாக வந்ததே வீதி மறித்து தலைநகரிலே பல போராட்டங்கள் நடத்தின காரணத்தினால் தான். ஆகவே இப்படியான வினோதமான புதிய புதிய சிந்தனைகளிலே வழக்குகளை தாக்கல் செய்து நீதிமன்ற நேரத்தை வீணாக்கக்கூடாது.
இலங்கையில் ஷக்ரானின் மத தீவிரவாதம் தற்போது சூப்பர் முஸ்லிம் பயங்கரவாத அமைப்பாக உருவாக்கியுள்ளதாகவும் கிழக்கு மாகாணத்தை மத ரீதியாக பிரித்து குட்டி பாகிஸ்தான் போல உருவாக்க பாராளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் ஹிஸ்புல்லா முயல்வதாகவும் அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் தலைவர் சிவதர்சன் குற்றம் சாட்டினார்.
மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் தின தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் தலைவர் சிவதர்சன் இதனை தெரிவித்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் வருகை தந்த பொழுது சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள். உண்மையிலே நாங்கள் தெளிவாக அறிந்திருந்தோம், எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் என்னென்ன சம்பவங்கள் நடக்கின்றது, இந்த நாட்டுக்கு எதிரான விடயங்கள் என்னென்ன நடைபெறுகிறது என்பதை மிகவும் தெளிவாக இருக்கிறார் என்று. காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் படுகொலையிலே மிகவும் பயங்கரவாதியாக செயல்பட்ட சஹரான் என்ற அவனுடைய தலைமையிலே இந்த குண்டுவெடிப்புகள் நடைபெற்றிருந்தது. அவனுடைய அவனுடைய மரணத்துக்கு பிற்பாடு அவன் கூறிய விடயம் என்னென்று சொன்னால், அவன் அந்த குண்டு தாக்கல் செய்வதற்கு முன்பாக காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தான். அது தெளிவாக குரானின் வார்த்தைகளை எடுத்து தெளிவாக பேசியிருந்தான். அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காபீர்கள் என்றும் அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தான். நாங்கள் மரணித்தாலும் இதை பார்க்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நீங்கள் காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் கேட்கிறோம், யார் காபீர்கள்? என்னுடைய கிறிஸ்தவ சமூகம் உங்கள் பார்வையில் காபீர்களா? எங்களுடைய பௌத்த மக்கள் வந்து காபீர்களா? எங்களுடைய தமிழ் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இந்து மக்கள் எல்லாரும் காபீர்களா? அப்படி என்றால் இந்த நாட்டிலே காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சஹரான் சொல்லிவிட்டு இறந்திருக்கிறான். அதன் பிற்பாடு சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு விடயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்திலே அவருடைய மேடை பிரச்சாரத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார், சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு இனவாத குழு, மதவாத குழு ஒன்று உருவாகி இருக்கின்றது. அதே போல பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சரினால் இந்த விடயம் கருத்து கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த I S குண்டு வெடிப்புக்கு பிற்பாடும் நாங்கள் தொடர்ந்து ஒரு அச்சமான சூழ்நிலை இருக்கிறோம். ஆகவே இந்த நாட்டின் அரசாங்கம் தெளிவாக கருத்தில் கொள்ள வேண்டும். எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே மீண்டும் முஸ்லிம் பயங்கரவாதம் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதா, மீண்டும் எங்கள் இலக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்விக்குறியாக இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் கூறுகிறார்கள், தொடர்ந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு போனதுக்கு பிறகு கடந்த காலங்களிலும் இப்பயும் கூறுகிறார், இது முஸ்லிம்களின் தாயகம், இது முஸ்லிம்கள் தாயகம் என்று கூறுகிறார். நாங்கள் கேட்கின்றோம், முஸ்லிம்கள் தாயகம் என்றால் முஸ்லிம் என்றால் யார்? முஸ்லிம் இனம் இங்கே வாழ்கிறதா? முஸ்லிம் மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்கள் தான் இங்கே இருக்கின்றீர்கள். கௌரவ கிஸ்புல்லா அவர்கள் கூறுகிறார், கிழக்கு மாகாணம் முஸ்லிம்கள் தாயகம் என்று. மத ரீதியான ஒரு தாயகத்தை அவர் உருவாக்க முயற்சிக்கிறாரா? அப்படி என்றால் குட்டி பாகிஸ்தானை போல உருவாக்க விரும்புகிறாரா? கடைசி வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். கடைசி வரைக்கும் ஒரு குட்டி பாகிஸ்தானாக கிழக்கு மாகாணத்தை வருவதற்கு நாங்கள் விட மாட்டோம்.
சர்வதேச இஸ்லாமிய இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவர் ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகூடத்தை ஞானசார தேரர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
இலங்கையை இஸ்லாமிய ராட்சியமாக மாற்ற வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்ட பலரும் இன்று அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளிலிருந்து இலங்கையை இஸ்லாமிய தேசமாக மாற்றுவதற்கான முனைப்புகளில் ஈடுபட்ட அதற்கான பயிற்சிகளுக்காக வெளிநாடுகளுக்கு இளைஞர்களை அனுப்பியவர்கள் பலர் இன்று எவ்வித வெட்கமுமின்றி அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளனர் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தியின் காத்தான்குடி வேட்பாளராக புகாரி மொஹமத் பிரிதோஸ் நலீம் என்பவர் தேர்தலில் போட்டியிடுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். ஜமாதே இஸ்லாம் போன்ற அமைப்புகளை அரசாங்கம் தடை செய்ய வேண்டும் எனவும் அவ்வாறு செய்தால் கர்தினால் உள்ளிட்ட கத்தோலிக்க சபை மகிழ்ச்சி அடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தினூடாக உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்திற்கு நீதி கிடைக்கும் என எதிர்பார்க்க முடியாது என கலகொடத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தை விமர்சனம் செய்வதற்கு மதத்தை கையில் எடுத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹோட்டஹச்சி தெரிவித்துள்ளார்.
மதம் என்பது அரசியல் ரீதியாக திக்கற்றவர்களின் இறுதி ஆயுதம் எனவும் எதிர்க்கட்சிகள் தற்பொழுது அதனை பயன்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புனித தலதா சின்னங்களை தரிசனம் செய்வதற்கு பதினாறு ஆண்டுகளின் பின்னர் மக்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடும் வெயிலில் சிலர் உணவு நீரின்றி புனித பொருட்களை வழிபாடு செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினர் அரசியல் மேடைகளில் எம்மை விமர்சனம் செய்து பாவத்தை சம்பாதித்துக் கொள்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். தலதா மாளிகையின் புனித பொருட்களை காட்சிப்படுத்துவதன் மூலம் எவ்வித அரசியல் லாபம் மீட்ட முயற்சிக்கவில்லை என நிலாந்தி கொட்டச்சி தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களின் காணிகளை எல்லையிடுவதற்காக வருகை தந்த வனவள திணைக்கள அதிகாரி ஒருவர் காணி உரிமையாளர்கள் சிலரை துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேர்தல் காரியாலயத்தை வவுனியா மகா ரம்பைக்குளம் பகுதியில் நேற்று திறந்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
காணிகள் விடுவிப்பு சம்பந்தமாக இப்போது ஒரு பெரிய ஏதோ ஒரு விஷயத்தை சாதனையை செய்த மாதிரி ரோட்டுகளை திறந்து விட்டுருக்காரு, ஒரு சில ரோட்டுகள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய மக்களின் காணிகள் வெவ்வேறு அரச திணைக்களங்களால போன கிழமை கூட வவுனியா மாவட்டத்தில் எங்களுடைய சொந்த காணிகளுக்கு ஊடாக வனவள திணைக்களம் கல்லு போடுதுன்னு சொல்லி எனக்கு அறிவிக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு நான் போய் வனவள திணைக்களத்தையும் கூப்பிட்டு அவர்களுக்கு இந்த பத்திரங்களை, காணி பத்திரங்களை காட்டி இப்போது தடுத்து வச்சிருக்கிறோம். ஏன் அரசாங்கத்தால் இதை செய்ய முடியாது? இதுக்கு நீங்கள் காசு செலவழிக்க தேவையில்லையே. மக்களுக்கு தமிழ் பேசுகின்ற மக்கள் முப்பது வருஷம் இடம்பெயர்ந்து போனார்கள், இப்பதான் மெல்ல மெல்லமாக மேலிழந்து வாரார்கள். தங்களோட காணிகளை போய் துப்புரவாக்க போனால் இந்த திணைக்களம் விடுவதில்லை, கல்லை போடுது, அரெஸ்ட் பண்றார்கள், பிஸ்டலை காட்டுறார்கள், ஆயுதங்களை கொண்டு வந்து காட்டுகிறார்கள் வனவள திணைக்களம். இப்ப கிட்டடியில ஆஹ் எங்களோட பூரசங்குளம் பிரதேசத்துல அந்த மக்கள் இது எங்களுடைய காணி என்ற பத்திரத்தோட போகும்போது வனவள திணைக்கள அதிகாரி துவக்கெடுத்து காட்டியிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் நான் என்ன சொல்லி நான் அங்கே போனேன். நான் வெளியே சொன்னேன், உந்த சொட்டை நீங்க விடையிலாது, நீங்கள் பிஸ்டலை தான் காட்டுறீங்க, இந்த ஊருக்கு ரொக்கெட் அடிச்சவனும் இருக்கிறான், அதை நீங்கள் மறந்துடக்கூடாண்டா வெளியே சொன்னேன்.
வடக்கு கிழக்கில் வாக்குவேட்டை நடத்துவதற்காகவும் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவுமே பிள்ளையான கைது செய்யப்பட்டுள்ளார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ரோகண விஜயவீர போன்று பிரபாகரனும் தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்தார். புலிகள் அமைப்பின் தாக்குதல்களை கருணா அம்மானே வழிநடத்தினார். அவரின் கையாள்தான் பிள்ளையான். கருணாவும் பிள்ளையானும் புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னரே அவ்வமைப்பு வீழ்ச்சியடைய ஆரம்பித்தது. ஆனையிறவு உள்ளிட்ட இடங்களை கருணா அம்மானே கைப்பற்றினார். புலிகள் அமைப்பில் கிழக்கு போராளிகளே அதிகம் இருந்தனர். கருணா இல்லாது இருந்திருந்தால் படையினரால் கிழக்கு மாகாணத்தை கைப்பற்றி இருக்க முடியாது. எதிர்காலத்தில் தம்மை பாதுகாப்பார்கள் என்ற நம்பிக்கையிலேயே புலிகள் அமைப்பிலிருந்து விலகி கருணா, பிள்ளையான் ஆகியோர் அரசாங்கத்தை ஆதரித்தார்கள். ஆனால் அவர்கள் காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளனர். வடக்கு கிழக்கில் தமிழ் வாக்குகளை பெறுவதற்கும் டயஸ் போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவுமே பிள்ளையான் பிடிக்கப்பட்டுள்ளார் என்றார்.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து வத்திக்கானின் தற்காலிக தலைவராக அமெரிக்க கர்தினால் கெவின் ஃபாரல் நியமிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு காரணமாகவே காலமானார் என்று வத்திகான் திருச்சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதனை வத்திகான் மருத்துவர் ஆண்ட்ரியா ஆர்காங்கெலி வத்திகானால் வெளியிடப்பட்ட இறப்புச் சான்றிதழில் தெரிவித்துள்ளார். அவரது நித்திய இளைப்பாறலை வத்திகான் திருச்சபை காணொலி அறிக்கையொன்றினூடாக அறிவித்திருந்தது. இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ்க்கு உலக நாடுகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு நகரை சுற்றி போலீசாரால் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் போக்குவரத்து விதிமீறல்களை செய்த நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து சம்பந்தப்பட்ட ஓட்டுநர்களின் வீடுகளுக்கு அறிவிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டுகின்றனர். கொழும்பில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள் மூலம் போக்குவரத்து விதிமீறல்களை கண்டறியும் இந்த திட்டம் கடந்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி தொடங்கப்பட்டது. அதன்படி இந்த ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் போக்குவரத்து விதிகளை மீறிய நான்காயிரத்து நாற்பத்தி எட்டு ஓட்டுநர்களுக்கு எதிராக அபராதம் அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் உரிமை முறையாக மாற்றப்படாத இருநூற்று நாற்பத்தி ஒரு வாகனங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளது. வாகனம் ஒன்றை விற்பனை செய்யும் போது அதன் உரிமையை மாற்றுவது கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்தார்.
மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாலரசேனை பகுதியில் உள்ள சாங்குள குளம் ஒரு சில தனிநபர்களினால் உடைக்கப்படுவதாக தெரிவித்து அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் செங்கலடி பிரதேச செயலகம் முன்னர் இடம்பெற்றுள்ளது. செங்கலடி சந்தி பிரதான வீதி சந்தையில் ஒன்றிணைந்த இலுப்படிச்சேனை கிராம மக்கள் பேரணியாக செங்கலடி பிரதேச செயலகம் வரை சென்று செங்கலடி பிரதேச செயலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் செயலக வளாகத்திற்குள் நுழைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது குளத்தை உடைப்பதை நிறுத்து, அரசு அதிகாரிகளே எமது பிரச்சினைக்கு தீர்வு காணுங்கள், அரசு எமக்கு உதவு போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளுடன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுமார் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். இதேவேளை ஆர்ப்பாட்ட இடத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் ஆகியோர் வருகை தந்திருந்ததுடன் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு அமைப்பாளர் என் திலகநாதன் உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். செங்கலடி பிரதேச செயலாளர் கே தனபால சுந்தரம் ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் கலந்துரையாடி சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இதற்கான தீர்வை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதேச செயலாளரிடம் தமது மனுவையும் கையளித்து கலைந்து சென்றனர்.
கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில்,
எங்களுடைய மீனவர்கள் எதிர்நோக்கின்ற முதன்மையான பிரச்சனை சுருக்குவலை பிரச்சனை, அடுத்த டைனமைட் போட்டு மீன் பிடிக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனை சாதாரணமாக சுருக்குவலை வந்து கரையோரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டருக்கு அங்கால தான் பிடிக்கணும் என்பது சட்டம். ஆனால் அண்மை காலத்திலே அவர்கள் கரையோரத்துக்கு வந்து பகலிலே ஐம்பது மீட்டர் நூறு மீட்டருக்குள்ளே வந்து பிடிக்கக்கூடிய சூழல் வருது. சிறப்பாக பத்தாம் வட்டார பகுதி பட்டணத்தெரு பகுதியிலே கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து பிடித்திருக்கிறார்கள். இதை யாரும் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் ஆட்சிக்கு வரக்கு முதல் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை ஒழிப்போம், இல்லாமல் செய்வோம்னு பல போராட்டங்களை நடத்தினார்கள். இப்பொழுது அவர்கள் மறந்து விட்டார்கள் போல் தெரிகின்றது. முந்தைய முந்தைய கூட பாரதூரமான முறையிலே பகலிலே கரையோரத்திலே வந்து பிடிக்கிறார்கள். கரையோர பாதுகாப்பு துறையும் கண்டுகொள்ளவில்லை, ஒருவரும் கண்டுகொள்ளவில்லை. ஆட்சி மாறினது பிறகு காட்சி இன்னும் கூடியிருக்கிறது போல தான் தெரிகிறது, பிடிக்கிறார்கள். இதற்கு மீன்பிடி அமைச்சர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் கூறியது போல இந்த விடயம் தொடர்பாக நான் நாடாளுமன்றத்திலே பல முறை பேசியிருக்கிறேன். மீன்பிடி அமைச்சருடைய ஒதுக்கீட்டு போ நிதி ஒதுக்கீட்டு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீட்டு பகுதியிலே இதை பற்றி பேசியிருந்தேன். தொடர்ச்சியாக இந்த விஷயம் தொடர்பாக நான் மீன்பிடி அமைச்சரை கண்டு பேசுவேன். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் வந்து போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் தான் வரும். கடத்தொழில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் தான் வரும். தேவையற்ற இனமுறுவலுக்கு வழிவகுக்கும்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பழைய பொதுச்சந்தைக்கு செல்லும் பிரதான நுழைவாயில இருபுறமும் மணல் கொட்டப்பட்டு பரவி காணப்படுவதனால மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர்.
பழைய பொதுச்சந்தை கட்டட தொகுதியானது தினம் தினம் மக்கள் வருகை தரும் முக்கிய இடமாக இருப்பதுடன் மீன் சந்தை மற்றும் மரக்கறி சந்தை என்பன அருகருகே காணப்படுகிறது. இதனால் மக்கள் தமது அதிகளவான வருகையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சந்தைக்கு உட்செல்லும் இருபுற பாதைகளிலும் மணல் கொட்டப்பட்டு பரவி காணப்படுவதால் தமது அன்றாட செயற்பாடுகளை செய்ய மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் மற்றும் முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிளில் வருபவர்கள் தாம் தமது வாழ்வாதார நடவடிக்கைகளுக்காக தினம் வரும் கட்டாயத்தில் இருப்பதாகவும் இவ்வீதியானது இவ்வாறே தொடர்ந்து காணப்படுவதால் தமது வாகனங்கள் பழுதடைவதாகவும் ஆதங்கங்களை தெரிவித்தனர். மேலும் நுழைவாயிலில் வீதி புனரமைப்பு தொடர்பான சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவ்வீதியினை மிக விரைவில் புனரமைப்பு செய்து தருமாறு கேட்டு நிற்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.